11/7/2025 வெள்ளிக்கிழமை. இந்த நாள் ரொம்ப ரொம்ப பெஸ்டான நாள். விருச்சிக ராசினியர்களுக்கு மறக்க முடியாத நாளா இருக்க போகுது. நீங்க இந்த நாளை பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த நாள் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல்லான நாளா இருக்கும். ஏன் அப்படிங்கிற 3 பாயிண்ட் சொல்றேன். வீடியோவை கவனமா பாருங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணா நம்பர் கால் பண்ணுங்க. வாழ்க்கையில தொடர் தோல்விகளை சந்திச்சுட்டு இருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா விருச்சிக ராசி தான். அந்த தொடர் தோல்விகளுக்கு யார் காரணம்னு பாத்தீங்கன்னாலும் விருச்சிக ராசி கிடையாது. விருச்சிக ராசிக்காரர்கள் தெரியாம மேஷம் மிதுனம் ராசிகளை மேரேஜ் பண்ணிடுறீங்க. இந்த குடும்ப வாழ்க்கையில 2025 தொடக்கமே சில விரிசல்கள், பிரச்சனைகள், வேதனைகள் வந்திருக்கும். அலுவலக ரீதியான மன கஷ்டம் உருவாயிருக்கும். வீட்டுல ஒருத்தங்களுக்கு குடும்ப ரீதியான மருத்துவ செலவுகள் அதிகமாக இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து ஏமாந்துருப்பீங்க. ஆசைப்பட்டது துரோகத்துல போய் முடிஞ்சிருக்கும். அன்பை அதிகமாக கொடுத்து அந்த அன்பை எதிர்பார்த்து ஏமாந்துருப்பீங்க. இப்படி பலவிதமான பிரச்சனைகளில் சுழன்று கொண்டிருக்கக்கூடிய விருச்சிக ராசி நேர்களே, விருச்சிகம் அப்படின்னா எந்த ஒரு செயலையும் யோசித்து நிதானமா செய்யக்கூடியவங்க அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா இவங்க சுற்றி உள்ளவர்கள் இவர்களை அர்ஜென்ட் பண்ணி வேதனைப்படுத்தி கஷ்டப்படுத்தி இவங்களை ஒவ்வொரு நிமிஷமும் மனவேதனைக்கு உள்ளாக்கிறாங்க. விருச்சிக ராசிக்காரங்க அவ்வளவு ஈஸியா ஒரு விஷயத்த ஏமாந்துட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனா அவ்வளவு ஈஸியா அவங்க ஏமாறலைனாலும் அவங்க வாழ்க்கையில பலவிதமான ஏத்த இறக்கங்கள் ஒவ்வொரு நாளும். ஒரு மத்தளத்தை 5 சைடு அடிச்சா எப்படி இருக்கும்? 2 சைடு தான் அடிக்க முடியும். 5 சைடு அடிச்சா எப்படி இருக்கும்? எவ்வளவு வலிக்கும்? அந்த மாதிரி விருச்சிக ராசினியர்களுக்கு தொடர்ந்து பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கும். ஒரு பிரச்சனை முடிஞ்சா இன்னொரு பிரச்சனை, ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணி முடிச்சா அடுத்த ஒரு பிரச்சனை. சொல்ல போனா ஒரு விதமான மனநோய் விருச்சிக ராசினியர்களுக்கு ஏற்பட்டுருச்சோ அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஒரு சைடு பணம் அதிகமா செலவாயிட்டே இருக்கும். ஒரு சைடு ஃபேமிலி அதிகமா அஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஒரு சைடு பாத்தீங்கன்னா இவருடைய குடும்பம் அப்படிங்கிறது இவர் கையை விட்டு போற மாதிரி இருக்கும். ஏன் இவ்வளவு காரணம் அப்படின்னா ஒரு 3 பாயிண்ட்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. முதல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்துக்கோங்க விருச்சிக ராசி நேயர்களே. ஃபர்ஸ்ட் பாயிண்ட், நீங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப வீணா போறதுக்கு முதல் காரணம் அன்பு தாங்க. இந்த அன்பு கொடுக்குறீங்க, பிரச்சனையே கிடையாது. அன்பை எதிர்பார்க்காதீங்க. நீங்க நம்பிக்கையான நபரிடம் அன்பை வைங்க. நம்பிக்கை இல்லாத பர்சனிடம் அன்பை வச்சு எதிர்பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் தான் கிடைக்கும். ஒரு கடல்ல நீங்க எவ்வளவு உப்பு கொட்டினாலும் அது என்ன ஆகும்? ஆல்ரெடி உப்பு தான் கடல் தண்ணியே. நீங்க கொட்டினதுனால தண்ணி மாறாது. அதே மாதிரிதான் நீங்கள் எப்படி அன்பை காட்டினாலும் அவர்களுடைய சுய குணம் மாறாது. ஸோ உங்க எதிர்பார்ப்பு தோல்வியா தான் முடியும் விருச்சிக ராசி நேயர்களே. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை. உங்களால ஒரு விஷயத்தை செய்ய முடியுதா செய்யுங்க, செய்ய முடியலையா தயவு செய்து அடுத்தவர்கள் உங்களுக்கு செய்வார்கள். உங்களை மீது அக்கறையா இருப்பாங்க. இவங்களால நம்ம லைஃப் அடுத்த கட்டத்தை நோக்கி நகரும் என்கின்ற நம்பிக்கையை வைக்காதீர்கள். மூன்று, தேவையில்லாம யாருக்கும் கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க விருச்சிக ராசினியர்களே. ஏன்னா இந்த கமிட்மெண்ட் கொடுக்கறது பிரச்சனை இல்லை, அந்த கமிட்மெண்ட்ல இருந்து நீங்க வெளில வரத்துக்கு ரொம்ப போராடணும், அதை மறந்துடாதீங்க. இந்த வெளியில வர்றதுங்கிறது சாதாரண விஷயமா கிடையாது விருச்சிக ராசினியர்களே. உங்களுடைய வாழ்க்கையில நீங்க கமிட்மெண்ட் கொடுத்து பேசி பேசி நிறைய கெட்ட பெயர்களும் தேவையில்லாத அவமானங்களும் உருவாயிருக்கும். ரொம்ப நட்பா பழகிறவங்கள்ட்ட கூட நீங்க இறக்கப்பட்டு போய் அவங்க பிரச்சனையில தலையிட்டு அவங்களுக்கு நல்லது செய்ய போகும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பட்டம் என்ன தெரியுமா? அசிங்கம் தான். நீங்க வாழ்க்கையில நல்லா செக் பண்ணி பாருங்க, நீங்க அதிகமான பிரச்சனையை அதிகமான நேரத்தை வீணடிக்க என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க கொடுக்கக்கூடிய தேவையில்லாத கமிட்மெண்ட் தான். ஸோ இந்த மூணு விஷயத்தையும் நீங்கள் மறந்துட்டீங்க, செய்யாம இருந்துட்டீங்க, கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக 2025 பிற்பாதி உங்களுக்கு சூப்பரா இருக்கும். சரி, இந்த 11/7 அவ்வளோ ஸ்பெஷல் ஏன் விருச்சிக ராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோல 100 வாட்டி டீட்டெயிலாக சொல்றேன். அதற்கு ஒரு 3 பாயிண்ட்ஸ். இந்த 11/7 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். காரணம் என்னன்னா, இந்த கிழமை விருச்சிக ராசிக்காரங்க அது பெஸ்டாவே அமையும். அதற்கு முழு முதற் காரணம் என்னங்கிறது ஃபர்ஸ்ட் சொல்றேன். இந்த நாள்ல உங்களுக்கு மனசுல ஒரு ஆசை இருக்கும், ஒரு ஏக்கம் இருக்கும், ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இப்போ ஒரு பர்சன்ட்ட நீங்க பேசிட்டு இருக்கீங்க, அவங்க உங்க சைடு திரும்பவே இல்லைங்க, ஒரு குட் மார்னிங் மெசேஜ் கூட பண்ணல, உங்களை ஒரு ஆளா கூட கன்சிடர் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், இந்த நாள் கண்டிப்பா திருப்பி பேசுவாங்க. உங்களை விட்டு ஒருத்தங்க ரொம்ப நாளா நவுந்து போயிட்டாங்க, வருவாங்களா மாட்டாங்களா, இல்ல வாழ்க்கையில எந்த ஒரு மாதிரி கண்டிஷன் சுச்சுவேஷன் தான் சரி, நான் அவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி வாழ ரெடி, தப்பே பண்ணாலும் பரவாயில்ல, நான் அவங்க கூட சேர்ந்து டிராவல் பண்றதுக்கு ரெடி அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறீங்களா? அது எல்லாத்துக்கும் சுமூகமா லைஃப் உங்களுக்கு சாதகமா மாறக்கூடிய நாள். இந்த நாள்ல நீ எந்த நபரிடம் பேசினாலும் சரி வெற்றி தான், எந்த நபரை எதிர்பார்த்தாலும் வெற்றி தான். ஆனா உங்களை தேடி எதுவுமே நடக்காது. முயற்சி செய்தால் மட்டுமே இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். நம்பர் 1. நம்பர் 2, நம்பிக்கை, பணம் விஷயத்துல விருச்சிக ராசினியர்களுக்கு நம்பிக்கைங்கிறது ரொம்ப கம்மிங்க. பணம் வரும் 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 வரும்னு எதிர்பார்த்து எதிர்பார்த்து நிறைய இடத்துல ஏமாந்துருப்பாங்க. அந்த ஏமாற்றம் என்ன செஞ்சிருக்குன்னா ஒரு வெக்ஸில் கொண்டு போய் விட்டுரும். அந்த வெக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடா முடியுது பாருங்க, அது இந்த நாள்ல கண்டிப்பா முடியும். இந்த நாள்ல நீங்க ரொம்ப தெளிவா ரொம்ப நிதானமா யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய மன சந்தோஷமும் திருப்தியும் சூப்பரா இருக்கும். பண வரவுங்கிறது கண்டிப்பா இருக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், விருச்சிக ராசிக்காரங்களுடைய நீண்ட நாள் கனவு, ஆசை, ஒரு ட்ரீம் என்ன தெரியுமா? பிரச்சனைன்னு இல்லைன்னு ஒரு நாளா நிம்மதியா இருக்கணுங்க. வாழ்க்கையில 10 நிமிஷமான வரக்கூடிய கனவு உண்மையா இருக்கணுங்க. கடன் பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனை, மன ரீதியான பிரச்சனை இதெல்லாம் கூட இருந்துட்டு போட்டோம். ஆனா குடும்ப ரீதியான பிரச்சனை, வேலை இல்லை, பணங்காசு இல்லைன்னு வாழ்க்கையில காதுல கேட்டவே கூடாதுங்க. ஒரு தண்ணி குடிக்கும் போது கூட மனசுல நிம்மதி இல்லைன்னு நினைக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த 11/7/2025 வெள்ளிக்கிழமை யோகமான நாள், அவ்வளவு சூப்பரான நாள். உங்க லைஃப்ல ஒரு பொண்ணு பார்க்க படலம் தொடங்கிட்டீங்க, மாப்பிள்ளை படம் தொடங்கிட்டீங்கன்னா இன்னைக்கு வர ஜாதகத்தை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணி பாருங்க, ஒரு சர்ச் பண்ணி பாருங்க உங்க வாழ்க்கையில எது தேவைன்னு. லவ் ப்ரொபோஸ் பண்றீங்களா, ப்ரொபோஸ் பண்ணி பாருங்க. கடல் கடந்து போக ஒரு பாஸ்போர்ட் ரெடி பண்றீங்களா, இன்னைக்கு எடுத்து பாருங்க. என்ன விஷயங்கள் இருந்தாலும் சரி, எதிரிகளை விவேகமாக கையாளக்கூடிய நாளும் இந்த நாள் தான். இந்த நாள் அவ்வளவு ஃபென்டாஸ்டிக்கான சூப்பரான நாள். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். 2025 முதல் பாதியில் கிடைக்காத சந்தோஷம் இரண்டாம் பாதியில் முதல் காலகட்டத்திலேயே கிடைக்கிறது அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. நீ கோவில் போயிட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணுங்க, என்ன வேணா செய்யுங்க. ஆனா சக்சஸ் அப்படிங்கிற விஷயம் கண்டிப்பா உண்டுங்க. நன்றி, வணக்கம்.